நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ 2026 தமிழ்நாடு சிஎம் எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ நகைக்கடன் தள்ளுபடி மீண்டும் வருமா அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். 2026 தமிழக முதல்வர் தேர்தலை மையமாக கொண்டு நகைக்கடன் தள்ளுபடி மீண்டும் வருமா இல்லையா என்பதை பொறுத்து தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சிஎம் எலெக்ஷன் இதுக்கு முன்னாடி 2021 தேர்தலின் போது திமுக அரசு வந்து பார்த்திங்கன்னா 5 பவுன் வரைக்கும் நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. அந்த வாக்குறுதி வந்து கொடுத்ததுக்கப்புறம் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, கூட்டுறவு வங்கிகளில் உள்ள 6000 கோடி மதிப்புள்ள நகைக்கடன்கள் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டன. அந்த திட்டம் வந்து ஏழை மற்றும் நடுத்தர மக்களுக்கு பெரிய நிவாரணமாக இருந்துச்சு. இப்போது 2026 தேர்தல் வந்து பக்கமாக வந்துடுச்சு. ஸோ அதே வாக்குறுதியை வந்து மக்கள் வந்து மீண்டும் எதிர்பார்க்குறாங்க. அண்டு மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இப்போவே வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு வங்கிகளில் போயிட்டு நகை வந்து அடமானம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. லாஸ்ட் டைம் 2021 தேர்தல் போது 5 பவுன் வரைக்கும் நகைக்கடன் வந்து தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு அதே மாதிரி தள்ளுபடியும் செஞ்சாங்க. ஆனால் அதில் ஒரு சிக்கல் இருந்துச்சு. என்ன அப்படின்னா 5.5 பவுன் 6 பவுன் அந்த மாதிரி வச்சுருந்தவங்களுக்கு தள்ளுபடி கிடைக்காம போயிடுச்சு. மக்கள் வந்து இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா 5 பவுனுக்கும் கம்மியாக, அதாவது 4 பவுனு 4.5 பவுனு 3 பவுன் இந்த மாதிரி வந்து நகைக்கடன் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட்டுறவு வங்கிகளில் மட்டும்தான் தள்ளுபடி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இப்போ வட்டி கொஞ்சம் அங்கே மற்ற பேங்கை கம்பேர் பண்ணும்போது அங்கே கொஞ்சம் வட்டி கூட தான் இருக்குது. அப்படி இருந்தாலுமே அங்கே போயிட்டு மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கொஞ்சோண்டு நகையை வந்து அடமானம் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. தள்ளுபடி வந்துடும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் இந்த நகையை வந்து அடமானம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தள்ளுபடி வரதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா காம்படிஷன் நிறையா இருக்குது. இப்போ விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் வந்துட்டார். ஸோ அவங்கவுங்க வாக்குறுதியை வந்து அதிகமாக கொடுத்துட்டு தான் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனால் இப்போ வரைக்கும் வந்து கன்ஃபார்ம் வருமா அப்படிங்கிறது தெரில. ஏன் அப்படின்னா ஒரு பக்கம் இன்னொரு ரீசன் சொல்கிறாங்க. என்னென்னா அப்போ வந்து 2021 அப்போது 48,000 ரூபா 50,000 ரூபா தான் இருந்துச்சு நகை கடன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நகையோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 80,000 90,000 வரைக்கும் வந்துருச்சு. ஆல்மோஸ்ட் வந்து நகைக்கான கடனும் வந்து அப்போ கம்மியாக தான் கொடுத்தாங்க. 48,000 தான் பவுனோட ரேட் அப்படிங்கும்போது வங்கிகளில் கொடுக்கப்பட்ட காசும் கம்மி தான். ஆனால் இப்போ 80,000 90,000 கிட்ட வரவும் ஒரு 50,000 55,000 வரைக்குமே வந்து நகைக்கான கடன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது 5 பவுன் வரைக்கும் தள்ளுபடி செய்வாங்களா அப்படிங்கிறது தெரில. அதனால் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா 2 பவுன் 3 பவுன் அந்த மாதிரி வந்து நகை கடன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த அமௌண்ட்டை வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. எப்படி இருந்தாலும் நீங்கள் 1 இயர்க்கான இன்ட்ரெஸ்ட் வந்து பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அந்த இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறது முக்கியம் கிடையாது. நீங்கள் அந்த அமௌண்ட்டை செலவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம மறுபடியும் அந்த நகையை மீட்கணும். இன்கேஸ் வந்து அறிவிப்பு வரல, நமக்கு நகை வந்து தள்ளுபடி கிடைக்கல அப்படின்னா நம்ம அந்த நகையை மறுபடியும் மீட்கணும். ஸோ சேஃப்டியாக வந்து வைங்க. நகை கடன் தள்ளுபடி பற்றியோ இல்லை வேறு ஏதாவது அரசியல் அறிவிப்புகள் என்ன வேணாலும் வந்துச்சுனாலும் நம்ம சேனலில் உடனுக்குடன் தெரியப்படுத்துகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.